அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல மஹ்ரஜ்ல ஃபர்ஸ்ட் டைப் அல் ஜவுஃப், அல் ஜவுஃபும் அல் ஜவுஃப்னா என்ன, அல் ஜவுஃபுடைய லெட்டர்ஸ் என்ன என்ன, அதை எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றத பார்த்தோம். பேஜ் நம்பர் 10ல ஃபர்ஸ்ட் ரூலே அதுதான், அல் ஜவுஃபுடைய ரூல் நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததா என்ன பார்க்க போறோம்னா தொண்டை பகுதியிலிருந்து உச்சரிக்கக்கூடிய லெட்டர்ஸ் என்ன என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். இது மூணுமே தொண்டை பகுதியுடைய லெட்டர்ஸ். நம்ம பார்க்க போறது என்ன, தொண்டை பகுதியிலிருந்து உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள். இதுக்கு அரபிக்ல அல் ஹல்க், ஹல்கினுடைய லெட்டர்ஸ் பார்க்க போறோம். இதுல வந்து எத்தனை எழுத்துக்கள் இருக்கும்னா தொண்டை பகுதியிலிருந்து உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் 6 எழுத்துக்கள். இதுல இந்த தொண்டை பகுதியை மூணு பார்ட்ஸா பிரிக்கிறாங்க. கீழ் தொண்டை, நடு தொண்டை, மேல் தொண்டை. இந்த கீழ் தொண்டையிலிருந்து நம்ம உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை? 2. ஹம்சா ஹ, ஹம்சா ஹ. இந்த ஹம்சா ஹவை நம்ம எப்படி உச்சரிக்கணும்னா ஒரு அதிர்வு கொடுக்கிற சவுண்டா உச்சரிக்கணும், அதிர்வா உச்சரிக்கணும். அடுத்ததா நடு தொண்டை. நடு தொண்டையிலிருந்து எத்தனை லெட்டர்ஸ்? 2 லெட்டர்ஸ். ஐ ஹ, ஐ ஹ. இந்த ஹ உடைய சவுண்டு நம்ம எப்படி கொடுப்போம்னா காற்றை வெளிப்படுத்தணும். ஒரு ஹால்ஸ் மிட்டாய் சாப்பிடும்போது ஒரு சில்லுன்னு வர்றப்ப நம்ம ஹ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காற்றை வெளிப்படுத்துற மாதிரி சவுண்டு, காற்றை வெளிப்படுத்தணும். ஹ. ஐன், ஐன் நடு தொண்டையிலிருந்து எடுக்கணும். நெக்ஸ்ட் மேல் தொண்டை. மேல் தொண்டையிலிருந்து உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை? 2. காயின் ஹா, காயின் ஹா. இந்த காயின் அப்படின்னு சொல்ற நம்ம எப்படி எங்க இருந்து எடுப்போம்னா, நம்ம ஒரு கோல்டு த்ரோட் பெயின் அப்ப நம்ம வந்து ஒரு காசில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நம்ம காசில் பண்ண அந்த பிளேஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க இருந்து நம்ம எடுக்கணும். அதுதான் மேல் தொண்டை. இப்ப அல் ஹல்குனா என்ன? தொண்டை பகுதியிலிருந்து உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள். மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? 6 எழுத்துக்கள் இருக்கு. இந்த தொண்டை பகுதியை வந்து எத்தனை பார்ட்ஸா பிரிக்கிறாங்க? 3 பார்ட்ஸா பிரிச்சு கீழ் தொண்டை, நடு தொண்டை, மேல் தொண்டை. கீழ் தொண்டையிலிருந்து நம்மளுக்கு எத்தனை எழுத்துக்கள் வரும்? 2. ஹம்சா ஹ. இதை நம்ம அதிர்வா உச்சரிக்கணும். நடு தொண்டையிலிருந்து வரக்கூடிய எழுத்துக்கள் 2. ஐன் ஹ, ஐன் ஹ. இந்த ஹாவை எப்படி வெளிப்படுத்தணும்? காற்றை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஐன்ன்றது நடு தொண்டையிலிருந்து எடுக்கணும். அடுத்ததா மேல் தொண்டையிலிருந்து உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள் 2. காயின் ஹா, ஐன், ஹா. ஹல்க் தொண்டை பகுதியுடைய லெட்டர்ஸ்ல மேல் தொண்டையிலிருந்து நம்ம உச்சரிக்கிறோம்ல, கைன், ஹா, இது ரெண்டுமே வந்து ஹெவி லெட்டர். ஹெவி லெட்டர்ஸ்னா என்ன சொல்லியிருக்கேன்? வல்லின எழுத்துக்கள். இதை நம்ம ஹெவியா உச்சரிக்கணும். ஹெவி லெட்டர்ஸ் மொத்தம் 7 வரும். அதை நான் என்ன என்னன்னு சொல்லி ஒரு ஒரு கிளாஸ்ல ஒரு ஒரு லெட்டர்ஸை பற்றி சொல்லும்போது எதெல்லாம் ஹெவி லெட்டர்ஸ் வருமோ அதை நான் சொல்லிடுறேன். நீங்கள் மார்க் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கலாம். இன்ஷால்லா நம்ம நாளைக்கான கிளாஸ்ல தேர்ட் டைப்பா இருக்கிற அல் லிசான், நாவின் பகுதியிலிருந்து உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்களை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.